ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்ப்ரிங் கலப்பை உழவு ஓட்டுறது தான் நண்பா. ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம், பார்க்கலாம். அதாவது ஸ்ப்ரிங் கலப்பில் எப்படி சென்சிங் செட் பண்ணி எந்த மாதிரி ஓட்டுறது, என்ன ஆர்பிஓ என்ன கீரில் ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. உழவு வந்து பார்த்திங்கன்னா மீடியமான உழவு தான். காடு ஈரமாக இருக்குமோன்னு நினச்சேன், ஈரமாலாம் இல்லை. ஆர்பிஎம்னு வந்து சொல்லி பார்த்தீங்கன்னா டெக் ப்ளஸில் பதினஞ்சு ஆர்பிஎம் பதினாலு ஆர்பிஎம் லோடில். கீருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃபஸ்ட்டு தான் நண்பா. மீடியம் செகண்டில் போடலான்னு பார்த்தா மீடியம் செகண்டில் போடுற அளவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா உழவு வரல, மீடியமான உழவு தான் வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், பதினஞ்சு ஆர்பிஎம்மா. லிவருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிவருமே கீழே தான் இருக்குது. நம்ம காட்டில் ஓரத்து போட்ட பூரா சரமாரியாக கிளி போயிருக்குது நண்பா. கிளிக்கு தான் வாழ்க்கையே, விட்டு மேய்ஞ்சி தள்ளிடுது எல்லா போட்டையுமே. ஆர்பிஎம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆர்பிஎம் வச்சு லோடில் பதினாலு ஓடிக்கிட்டு இருக்கு. கீரு ஹை ஃபஸ்ட்டு சென்சிங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். இது வந்து ரெண்டு உழவுங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் என்ன சொல்லுவாங்க, ரெண்டு உழவாக இருந்தாலும் நீ வால் வாக்கில் ஓட்டு அப்படிம்பாங்க. எதுக்காக நம்ம வந்து இந்த வாக்கில் ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொதல் உழவு வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கு வாக்கில் ஓட்டணும். அப்போ தான் உழவுக்கு வந்தாலும் வரலைனாலும் மண்ணையாவது கீறிக்கிட்டு வரும் நண்பா. ரெண்டாவது உழவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எப்படியுமே கீழே இறங்கும் ஆழமாக. அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நெட்டு வாக்கில் போகலன்னு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சும்மா மூளை திருப்பணும்னு இல்லை, கையை லிவரை தூக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இறக்கி விட்டா அது பாட்டுக்கு டயரு ஸ்லிப்பேஜ் இல்லாத வண்டி இழுத்துக்கிட்டு அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கணும் நண்பா. பாருங்க, பிரேக்கே அடிக்கிறது இல்லை, அப்படியே ஸ்மூத்தாக திருப்பணும். நிறையா பேர் என்ன கேட்குறீங்கன்னா, என்ன ப்ரோ ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருந்தீங்க, இப்போலாம் வீடியோ போடுறதே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. எங்கள் நண்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, மாட்டுக்கு உடம்பு சரியில்லை, அடுத்தது நமக்கு உடம்பு சரியில்லை, அடுத்தது வண்டி வேலை போயிடுச்சேன்னு பேசினேன். ரொம்ப மன உடைச்சலுக்கு ஆளாயிருக்கிறேன் நண்பா. என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மனக்கவலையில் வீடியோவே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக கொடுக்கறதில்ல.
இனிமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக வரும். டிராக்டர் வீடியோ இல்லைனாலும் கண்டிப்பாக வீடியோ வரும் நண்பா. நிறையா பேர் என்ன கேட்குறீங்கன்னா, நண்பா உங்கள் வீடியோ பார்க்கணும்னு சொல்லி தோணுது, ஒன்றுமே இல்லைனாலும் வீடியோ போடுங்க அப்படிங்கிறீங்க. ஒவ்வொருத்தங்க வந்து பாருங்கள், ஒரு வீடியோ ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா பேசி வச்சாப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோ அமுச்சுட்ருந்தாங்க. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா படுத்தா இருந்தார் சேனல் வச்சுருக்கிறவர். சும்மா காட்டில் என்ன வெள்ளாமை வச்சுருக்கோம், அதாவது நம்ம மாட்டு மாடெல்லாம் என்ன மாதிரி பராமரிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட சொல்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இனிமேட்டு வீடியோ வந்து வந்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நானும் ஹெல்ப் பண்ணுறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, இப்போ ஒரு ஆயிரம் பேர் நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆயிரம் பேருமே வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுறதில்ல. அந்த ஆயிரம் பேர் பார்த்துருக்குறாங்க, அதில் ஒரு இரநூறு லைக் தான் வருது. அந்த ஆயிரம் வியூஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ரொம்ப எப்படி சொல்கிறது, மனசு கஷ்டமாக இருக்குது. இருக்கிற பிரச்சனையெல்லாம் வண்டி ஃபீல்டு இல்லை, எந்த வேலையுமே இல்லை, இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தாதான் இது வேறையா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது நண்பா. அதனால தான் நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து போடுறேன், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் வீடியோ வந்து ரெகுலராக போடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். பரவாயில்ல, ஒரு வீடியோ போட்டோம், ஆயிரம் வியூஸ் போச்சு, ஆயிரம் லைக்கு, ஒரு எட்நூறு லைக்காவது வந்திருக்கு அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும் நண்பா. சரி ரைட், அந்த எட்நூறு பேர் லைக் போட்ட எட்நூறு பேருக்கு ஆகவாவது கண்டிப்பாக நம்ம வீடியோ போடணும், நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், நினைப்போம். அதாவது இந்த ஒன்றாந்தேதி பதினொன்றாவது மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து ரெகுலர் வீடியோ போடலான்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதாவது இந்த முப்பது நாளில் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த நேரத்தில் சொன்னோன்னோ தெரியல, நிறையா பேர் போடுங்க போடுங்க. நீங்கள் இந்த ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் நமக்கு வேலையே இல்லை நண்பா. சொல்ல போனால் வண்டி வேலையே இல்லை. ஒரு மணி நேரம் ஓட்டுறோம், வீட்டில் வந்து சும்மா தான் வெட்டி ஆஃபீஸராக இருக்கிறோம், காட்டில் ஏதோ ஒரு வேலையை பார்க்குறோம், மாடு மேய்க்கிறோம், இந்த மாதிரி தான். அதனால ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேறு உடம்பு சரியில்லை, வண்டி பேரிங் போயிருச்சு, ட்ரம்மு பேரிங்கு. சி வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, கமெண்டெல்லாம் வீடியோ எடுத்து போட சொல்லி சொல்கிறீங்க. ப்ரோ நீங்கள் தீவன வேட்டையில் கூட வேகமாக வீடியோ போடாதீங்க, பொறுமையாக வச்சு அந்த கமெண்டை படித்து பார்த்துட்டு உக்காந்து அந்த கமெண்டுக்கு வந்து என்ன ஏதுன்னு சொல்லி நீங்கள் உங்கள் ஃபேஸை காட்டியே வீடியோ போடுங்க உக்காந்து. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆகுது, எந்த ஒரு வேலைக்குமே எல்லாமே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அப்படியும் ட்ரை பண்ணுறேன் நண்பா. எந்த பாட்டுக்கும் நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுறீங்க இல்லைன்னு சொல்ல, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாத நல்லா நீட்டாக பாருங்களேன். நீட்டானா ஸ்கிப் பண்ணாதீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்சால் ஒரு ஷேர். டிராக்டர் வச்சுருப்பாருங்க பா வச்சுருப்பாங்க பாருங்கள், இல்லை மாட்டு பண்ணை வச்சுருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
அதே மாதிரி வீடியோவில் வந்து நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தனாலும் ப்ரோ இது இப்படி இல்லை இது இப்படி தான் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், தப்பு இல்லை. ஏன் நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, அது நிறையா பேர் கமெண்ட் கேட்டிருக்கீங்க. எனக்கெல்லாம் அந்த கமெண்ட்டுக்கு என்ன பதில், அதாவது பதில்னா எப்படி சொல்கிறதுனா, அதுக்கு வந்து என்ன இதுன்னே சொல்ல தெரியல. அதாவது இன்னொரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்மீஸுக்கும் டஸ்ட்மீஸா ஆ டஸ்ட்மீஸ் பாக்ஸுக்கும் ஸ்டாண்டர்ட் பாக்ஸுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க நண்பா. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் விசாரிக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாள் ஆயிடுச்சு. ஒவ்வொரு நம்பருக்காக காண்டாக்ட் பண்ணி யார் டஸ்ட்மீஸ் பாக்ஸ் வச்சுருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட விசாரித்து அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டேன். சொல்லலான்னு பார்த்தா எங்கள் வண்டி ஃபீல்டு வேறு இல்லைங்களே, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோ வந்து ரெகுலராக கொடுக்க முடியல நண்பா. அதே மாதிரி எங்கள் பக்கம் இதெல்லாம் குப்பை தண்ணி விடுவாங்க. இந்த குப்பை தண்ணியெல்லாம் காட்டுக்குள்ளே விடவே கூடாது, தண்ணி நிலத்தடி தண்ணி பாதிக்கும், இருந்தாலும் விட்றாங்க. இந்த மாதிரி பில்லுக்காடு ஓட்டையிலையோ இல்லை கட்டிக்காடு ஓட்டையிலையோ எந்த கலப்பை ஓட்டையிலையோ இந்த மாதிரி பின்னை வந்து ஆப்போசிட்டில் போடுங்க நண்பா. எதுக்காகன்னு சொல்கிறேன்னா, அஞ்சு கலப்பை ஓட்டுவோம், லைட்டு பாருங்கள் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, கவனிக்கவே இல்லை. அஞ்சு கலப்பை ஓட்டுவோம், கட்டி வந்து அடிக்கும். இப்போ இதுவே அந்த கட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு இந்த இதில் அடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், கல் காடாக இருந்ததுன்னா அப்படியே பின்னு வந்து பார்த்தீங்கன்னா கழுண்டுரும். கழுண்டு டயரில் ஏறும், மூலத்திலுப்பில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். உழவுன்னு சொல்கிற அளவுக்குலாம் இல்லை நண்பா, மீடியமான உழவு தான், விதப்புக்கு வர மாதிரி. ரெண்டாவது உழவுக்கு தான் கொஞ்சம் இறங்கும். நம்ம என்ன பண்ணுறதா, ரெண்டு லிவருமே பாருங்கள் ஃபுல்லாக கீழே இறக்கி தான் வச்சுருக்கிறேன். லைட் ஆஃப் பண்ணும். ரெண்டு லிவருமே ஃபுல்லாக கீழே இறக்கி தான் வச்சுருக்கிறேன். வண்டியே வந்தால் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் ஓடுது, பெருசாலாம் லோடு இல்லை. இதுக்கே காட்டுக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா த காலையிலே ஓட்டுடலாங்க அப்படின்னு, நைட்டு தோற்ற விழுந்ததுப்பா ஈரமாக இருக்கும் அப்படின்னாங்க. நான் கூட சரி நிறையா தோத்த விழுந்துச்சான்னு பார்த்தா வாச தண்ணி தான் வெளியே போயிருக்கு. சரி காட்டுக்கிட்ட நிறையா பேஞ்சிருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டேன். அப்புறம் இங்கே வந்து ஓட்டலான்னு பார்த்தா மூளை கிளம்பில தான் ஆழம் இறங்குது. இது இங்கே ஓட்டலான்னு வந்து பார்த்தோம்னா தான் தெரியுது காட்டில் ஈரமும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிவேஸ் எடுக்கிறத விட இப்படி ஓட்டின காட்டுக்குள்ளே விட்டுருங்க. ஓட்டின காட்டுக்குள்ளே விட்டு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் போகணும். எதனாலடான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரிவேஸ் எடுத்து மறுபடியும் அந்த இடத்துல போய் வச்சு கீழே இறக்கி ஓட்டுறதுக்கு இப்படி ஒரு சுற்று வந்துடுன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல மூணு உழவாயிரும். வெள்ளாமண்ணை கொஞ்சம் நல்லா வரும். பாப்பா ஆழமாக இறங்குது அப்படி.
சார் காட்டு வலையெல்லாம் இதுதான் கடுப்பான விஷயம். இந்த ஓரத்தெல்லாம் பாருங்க. அதே மாதிரி ஒரு உழவு ஓட்டையில் ஒரு மணி நேரம் ஆனாலும் சரி, ரெண்டு மணி நேரம் ஆனாலும் சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன மூளையெல்லாம் ரிவர்ஸ் எடுத்தது, அந்த மாதிரி சொட்டையெல்லாம் விடாத நீட்டாக ஓட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எம்மாடி நல்ல பேர் கிடைக்கணும்பா. ஏன்னா இப்பயும் இந்த வகையில் ஓட்ட முடியாது, ஒடிச்சு திருப்பிட மாட்டோம். நம்மளாம் யாரு பெரிய வித்தக்காரங்க. காட்டுக்குள்ளே தென்னை மட்டையாக கிடக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒதுக்கி விட்டு நீட்டாக ஓ ஒதுக்கி விடாத நீட்டாக ஓட்டுங்க. வரப்பு வரத்தெல்லாம் ஒரு அரை அடி விட்டே ஓட்டுங்க நண்பா. எங்கள் ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடித்தடி சண்டையே வந்துடும், வெட்டு குத்தே போகிற அளவுக்கு ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தப்பா காடு தான், அது எங்கள் காடு. இங்கே பாருங்கள், இதுலேயே வந்து பாருங்கள், எங்கள் சித்தப்பா வந்து எப்பவும் வரப்பில் வந்து கோரப்புல்லு வர்றதுனால ஏற்றி ஓட்ட சொல்லுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றி ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா அரை அடி விட்டுருவோம். அந்த ஆளாக நம்ம வரப்பு இருந்தது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரை அடி விட்டு தான் வெட்டியிருக்கிறேன். நம்ம காட்டு கீழே ஓட்டையிலையும் அப்படி தான். ஏன்னா நம்ம கொத்திக்கலாம், தப்பு இல்லை. கொத்திக்கிறதுனால பிரச்சனையே கிடையாது நண்பா. நம்ம வண்டிக்காரங்க ஓட்டிட்டு போயிடும். தெரியாத மூளை திருப்பியில் கலப்பை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும், பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுரும். அதனால தான் நண்பா சொல்கிறேன். ஓகே நண்பா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு உழவு ஓட்டிட்டு ரெண்டாவது உழவு ஓட்டையில் எந்த மாதிரி ஓட்டுறது, எப்படி ஓட்டுறது, சென்சிங் பாயிண்ட் எதில் போட்டிருக்கோம், என்ன ஏதுங்கிறத அடுத்த ரெண்டாவது உழவு ஓட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது உழவு ஓட்டிகிட்டு இருக்கோம் நண்பா. ரெண்டாவது உழவும் அது எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது வந்து கொஞ்சம் சூனிய வயல். அதாவது சூனிய வயலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாலு மூலையும் சதுரமாக இருக்காது. சார் நாலு மூலைங்கிற மாதிரிங்க, மூணு மூளை சதுரமாக இருக்கும், ஒரே ஒரு மூளை மட்டும் சதுரமாக இருக்காது, வட்டமாக இருக்கும் அந்த இடத்துல. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா சூனிய வயல் அப்படின்னு சொல்லி எங்கள் ஊர் சைடு சொல்லுவோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா சூனியத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விலை அறுத்து அந்த தென்னை மரத்து ஓரம்லாம் போயிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டே வீடியோ எடுக்கலாம்னு தான் சொல்லி பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து வீடியோ எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இருங்க ஒரு நிமிஷம் காட்டுறேன். இந்த இடத்துல பாருங்கள், ரிவர்ஸ் எடுத்துருக்கிறேன்னா எதுக்காகனா உள்ளே ஓட்டிட்டு அப்புறம் ரிவர்ஸ் எடுக்க முடியாது. கிட்ட வந்து ரிவர்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். அப்போ வந்து எடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டின காட்டுக்குள்ளே விட்டுக்கிட்டு திருப்பிக்கிட்டு கச கசன்னு காட்டை நாசகதி பண்ணிக்கிட்டு நல்லா இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ரிவர்ஸ் எடுக்கல, வீடியோ எடுக்கல, இப்போ எடுத்தேன். ஓரமரம்லாம் நீட்டாக தென்னை மட்டையும் வண்டியிலையும் அடிக்காத ரொம்பவும் ஓரமரம் விடாத மீடியமாக விட்டு ஓட்டியிருக்கோம் நண்பா. எதுக்காகனா தென்னை மட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உரசுது, அதனால தான்.
அதே மாதிரி வாங்க பின்னாடி கலப்பை வந்து என்ன மாதிரி வச்சுருக்கேன், எப்படி வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதில் வந்து கீ ஓட்டை, அடுத்தது இதில் வந்து சென்சிங் பாயிண்ட் கீழே நண்பா, அவ்வளோதான். இதில் வந்து அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இறக்குனாப்புல இருக்கா. முன்னாடி வந்து எதுக்காக இறக்கியிருக்கோம், முன்னாடி வந்து எதுக்கு இறக்கி ஓட்டணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வண்டியை பாருங்கள், சும்மா ரதமாட்ட ஜம்முன்னு இருக்கு. பல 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 பலன்னு கொட்டாய்க்குள்ளே நின்னது அப்படி இருக்கு நண்பா. அதே மாதிரி இன்னொன்று, ஓகே, இந்த அளவுக்கு தூக்கிக்கிட்டு இந்த சைடு நின்று தள்ளினா அந்த பக்கம் ஒரு அரை அடி போகணும், இந்த பக்கம் இழுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி வரணும். இந்த சைடு கை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல டயரில் உரசாத மாதிரி ரெண்டு பக்கமும் லூஸ் விட்டுக்குங்க. மேக்ஸிமம் ஒரு அடி விடலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி தான் நண்பா விட்ருக்கோம். எதுக்காக ஒரு அடி லூஸ் விட்ருக்கோம் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா பார்க்கலாம் இருங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக கலப்பை வந்து முன்னாடி சாய்ச்சி வச்சு ஓட்டியிருக்கோம், சென்சிங் பாயிண்டில் போடையிலன்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழமாக போகும். அதாவது அஞ்சு கலப்பை ஓட்டிட்டு இப்போ நிறையா பேர் என்ன வந்து பண்ணுறாங்கன்னா அஞ்சு கலப்பை ஓட்டுவாங்க. அஞ்சு கலப்பை ஓட்டிட்டு அதை ரொட்டேட்டர் ஓட்டுவாங்க. ரொட்டேட்டர் ஓட்டி முடிச்சுட்டு இப்போ மக்காசோளம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் கலப்பையில் தான் ஓட்டுறாங்க நண்பா. ஸ்ப்ரிங் கலப்பையில் நெட்டு நெட்டாக நெட்டு நெட்டாக பா பாரு போடுவாங்கல்ல பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா போ ஓட்டி பாரு போடுறத இதில் ஓட்டி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரையில் இருங்க, அந்த தெளிவாக அதில் காட்டுறேன் பார்த்தீங்களா. பாரு போட்டாப்புல நீட்டாக இருக்கா. அப்படியே அந்த பாரு மேலே மேலே கரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு ஒரு அடி சோளம் ஊனிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நெட்டும் கவுரு பிடிக்கிற வேலை மீதி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தால் இருக்கிற விதை தண்ணி அடிச்சதுன்னா அந்த ஆள் அடிச்சுக்கிட்டு போகாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கரை கரையாக இருக்கிறதுனால ரைனோஸு ட்ரிப்புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி தான் போடுறாங்க. மானாவாரி வெள்ளாமை கூட இப்படி தான் போடுறாங்க. ஏன்னா இந்த கரையிலேருந்து தண்ணி அந்த பக்கம் போகக்கூடாதுங்கிறாங்க. போகாது. ரெண்டாவது கேப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அரை அடிக்கு இந்த கரையிலே வந்து பார்த்தீங்கன்னா அரை அரை அடிக்கு ஒரு சோளம் ஊனிட்டு போகிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கும் சோளம் ஊன்றாங்க. ஒரு அடிக்கு ஊன்றது பயங்கரமாக போட்டு இருக்குது. அரை அரை அடி ஊன்றது வந்து பார்த்தீங்கன்னா மீடியமாக இருக்குது நண்பா.
இந்த மாதிரி கரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஊனிக்கிட்டு போகிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கரையில் ஊன்றதுனால பெனிஃபிட்னு வந்து பார்த்தீங்கன்னா தட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டு வருது. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஈரம் கோத்து நல்லா இருக்குது நண்பா. ஈரம் வந்து டக்குன்னு காய மாட்டேங்குது. காற்றோட்டம் இருக்குது நல்லா மண்ணுக்கு. வேர் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இன்னும் ஆழமாக குப்புனவே இந்த அல்லையிலையும் இறங்கும், அந்த அல்லையிலையும் இறங்கும். காற்று அடிச்சதுன்னா தட்டும் சாயாது, சூப்பராக இருக்குங்க. அதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி ஊன்றாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைடு செயினை வந்து பார்த்தீங்கன்னா அரை அரை அடி லூஸ் விட்டு மட்டும் ஓட்டுனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுருக்குங்களா, பின்னாடி பாருங்கள், ஒரே கலப்பை ஓட்டின மாதிரி இருக்கா, ஜா பிட்டே தெரில. அந்த மாதிரி ஓட்டி வந்து பார்த்தீங்கன்னா நெட்டாக ஊனிடுவாங்க ஆளுங்களை விட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு இருக்கோம். ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தேன், சரி விடுங்க. இது பார்ட்டு புரிஞ்சுதான்னு தெரில உங்களுக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இதில் பாரு போட்டு ஓட்டுறத விட இப்படி ரைனோஸுக்கு ஓட்டுறது இன்னும் பெட்டராக இருக்கும் நண்பா. அவ்வளோதான். அப்படியே நெட்டும் அரை அரை அடி கரையில் ஊனிட்டு போகிறது இன்னும் பயங்கரமாக ஈல்டு வந்து வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி சைடு செயினை ஃபஸ்ட்டு சொல்லிடலாம். சைடு செயின் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு அரை அரை அடி லூஸ் விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து முன்னாடி கலப்பையை வந்து கமுத்தி வச்சு தான் ஓட்டுறோம். எதுக்காகடா பைத்தியக்காரத்தனமாக முன்னாடி கமுத்தி வச்சு ஓட்டுற, தேய்மானம் அதிகமாக வண்டிக்கு லோடு வாங்குமே அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அப்படி கிடையாது நண்பா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இது பெருசாக லோடுலாம் கிடையாது. இது போய் லோடு வாங்குது அப்படிங்கிறதெல்லாம், அதாவது ஒம்பது கலப்பைக்கே லோடு வாங்குது அப்படின்னு சொன்னால் அது வண்டியே கிடையாது சொல்ல போனால் எப்படி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சைடு செயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு அடி, இந்த சைடு ஒரு அடி உடையலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூளை திருப்புனேன். மூளையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் அடிக்கணும், பிரேக் அடித்து திருப்பணுங்கிறது அவசியம் இல்லை, வாட்டமாக திருப்பில. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கலப்பையை வந்து மூளையில் வந்து தூக்குவாங்க. எதுக்காக, வண்டி திரும்ப மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சைடு செயின் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான லூஸ் இருந்ததுன்னா, இப்போ நான் ஒவ்வொரு அடி விட்டு வச்சுருக்கேன், ஒவ்வொரு அடிங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மூளையில் போய் டக்குன்னு திருப்புனா லைட்டாக பிரேக் அணைக்கிற மாதிரி இருக்கும். வாட்டமாக திருப்பினோம்னா பிரேக்லேயே நான் கால் வைக்க தேவையில்ல. இந்த மூலையில் நான் உங்களுக்கு திருப்பி காட்டுறேன் பாருங்க. அதே மாதிரி எதுக்காக முன்னாடி வந்து கலப்பையை கமுத்தி வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் ஒரு கேள்விக்குறி இருக்கும். அது எதுக்காகனா, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உழவு வராத காடு. முன்னாடி வந்து கலப்பை வந்து ரெண்டு இன்ச்சு ஒரு இன்ச்சு கீழே கமுத்தி வச்சு ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இருங்க மூளை வந்துருச்சுங்களா, பிரேக்கே அடிக்கலை, அவ்வளோதான். லிவர்லேயும் கை வைக்கல, ஸ்டேரிங்கில் ஒரு கை இருந்தது, ஒரு கையில் செல்லு இருந்தது, பிரேக்லேயும் கால் வைக்கல, நீட்டாக திரும்பிடுச்சு. இதே கான்செப்ட் தான் நண்பா அஞ்சு கலப்பைக்கு இதே மாதிரி லூஸ் வச்சு ஓட்டினீங்கன்னா நீட்டாக போகும்.
ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்களே. ஆ முன்னாடி வந்து ரெண்டு இன்ச்சு கலப்பையை வந்து கமுத்தி வச்சு ஓட்டலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை அஞ்சு பேர் இழுக்கிறதுக்கும், அதாவது இந்த அந்த கான்செப்ட் வந்து இதுக்கு செட் ஆகாது. அதாவது ஒரு பேத்த இப்போ ஒரு ஆள் இழுத்துக்கிட்டு போகிறாரு, அந்த ஆளை இப்போ வண்டி வந்து இழுத்துட்டு போகுது, இதை வந்து அஞ்சு ட்ரக்கு இழுக்கிறதுக்கும் நாலு ட்ரக்கு இழுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பை, பின்ன முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாலு கலப்பை, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பை. அதுக்கு இதுக்கு என்னடா சம்மந்தம், பைத்தியக்காரனாட்ட வளர்ற அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இதில் தான் நண்பா விஷயமே இருக்குது. இப்போ நாலு பேர் இழுத்துக்கிட்டு போகிற மாதிரி முன்னாடி நம்ம கமுத்தி வச்சுருக்கோங்களா, முன்னாடி கமுத்தி வைக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஆமை வந்து நறுக்குன்னு வெயிட்டு இறங்கும், டக்குன்னு ஆழத்துக்குள்ளே இறங்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் நறுக்குன்னு இறங்குதுங்களா. பின்னாடி கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது முன்னாடி கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு ஆழத்துக்கு இறங்குதுன்னா, பின்னாடி கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு ஆழத்துக்கு தான் இறங்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உழவு வந்து முன்னாடி நறுக்குன்னு இறங்கும், பின்னாடி வந்து மீடியமாக வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சேமாக போயிடுது. எப்படி சொல்கிறது, அதை அடியோட க கட்டி கட்டியாக பேத்து எடுத்துக்கிட்டு வருது, இது மேலால பேத்து எடுத்துக்கிட்டு வருது, அவ்வளோதான் நண்பா. ஆனால் உழவுலாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஆழமாக போகும், பின்னாடி ஆழமாக போகும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவ்வளோதான். இந்த கரையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சோளம் ஊனிட்டா வேலை முடியுது. இதா பார்த்தீங்களா, கரை போட்ட மாதிரி இருக்குங்களா? அது வந்து ரொட்டேட்டர் ஓட்டி இருந்தது, இது இன்னும் ரொட்டேட்டர் ஓட்டல. இன்னும் நம்ம சைடெல்லாம் அப்படி பழவல நண்பா. ஒரு காடு பழவி அதில் ஈல்டு வந்து வரும், அதை பார்த்துட்டாங்கன்னா அந்த மாதிரி ஊனிடுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி கமுத்து வச்சு ஓட்டலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆழமும் வராத காட்டில் ஆழமாக இறங்கும், உழவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், வண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக திரும்பும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கலப்பை வந்து பெருசாக தேயாது. கலப்பைனா ஆம் பட்டை தேயறது வேறு, ஆமு வேறு தேயறது வேறு. நிறையா வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சரிசமமாக நிற்க வச்சு ஓட்டுவாங்க. அதில் மீடியமாக தேயும், அப்படியே ஆமு தேயும் சரமாரியாக, மீடியமாக தேஞ்சிருக்காது பார்த்தோம்னா. இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டை வந்து கரெக்டான டைமில் வந்து மாற்றிட்டோம்னு வச்சுங்களேன், ஆமு தேயறதுக்கு வாய்ப்பே இல்லை. முன்னாடி கமுத்து வச்சு ஓட்டையில் நண்பா பாருங்க, அவ்வளோதான், நீட்டாக வாட்டமாக போய்கிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு செயின் லூஸ் இருக்கிறது தான் நண்பா, வேறு ஒன்றுமே இல்லை. அடுத்தது சைடு செயின் பார்த்தாச்சு, முன்னாடி கமுத்தி வச்சுருக்கிறதும் பார்த்தாச்சு. அடுத்தது ரெண்டாவது உழவு வந்து எதுக்கு ஓட்டுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு தெரியும், அதாவது நிறையா பேருக்கு தெரியாது. ரெண்டாவது உழவுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், வண்டி இப்படி இப்படி இப்படின்னு தூக்கி தூக்கி ஓட்டும். கலப்பையே சொல்லப்போனால் நல்லா உன்னிப்பாக வீடியோவில் பார்க்க எப்படி தெரியுதோ தெரில, கலப்பையே எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காரும். எதுக்காகடானா இப்போ இதில் ஒரு தார் ஓட்டியிருக்கோங்களா, இப்போ இந்த இதான் ஃபஸ்ட் உழவுன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த கரை இருக்குங்களா, அந்த கரையோட கேப்பில் மண் வாரி போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளம், அதுக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மேடு. மொத்தத்தில் ஸ்ப்ரிங் கலப்பையிலையோ அஞ்சு கலப்பையிலையோ ஓட்டல் ரெண்டு உழவு ஓட்டுறது பெஸ்ட்டு நண்பா. மொதல் உழவுக்கு கரை மட்டும்தான், மண் மட்டும்தான் பேர்ந்துக்கிட்டு வரும், ஆழம் இறங்காது, கரை உடையாது. ரெண்டாவது உழவு ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அது தூத்துக்குடி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு உழவு ஓட்டுவாங்க எதுலேயுமே. எதுக்காகனா மொதல் உழவு மண்ணை பேர்த்து விட்றதுக்கு, ரெண்டாவது உழவு மறுபடியும் அதே ஆழத்துக்கு சரிசமமாக சைடில் கரை கரை இல்லாமல் இருக்கிறதுக்கு, மூணாவது உழவு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆழத்துக்குன்னு ஓட்டுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி சைடு இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கம் ரெண்டு உழவு, ஆனால் ரெண்டு உழவே போதும் நண்பா, மீடியமானது தான். ரொம்ப ஆழமும் இறங்காது, ரொம்ப மேலால் வராது, கரெக்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கரையை உடச்சிக்கிட்டு நீட்டாக வரும். அதுக்கோசரம் தான் ரெண்டு உழவு ஓட்டுறது நண்பா. அதே மாதிரி இந்த கரையை உடச்சி பில்லு வந்து இருந்ததுன்னா மொதல் உழவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பில்லு வந்து வேறு சிக்காது, பட்டைக்கிட்ட சைடில் ஒதுங்கிக்கும். ரெண்டாவது உழவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிக்கும், டக்குன்னு பில்லை பேர்த்து விட்டு வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு உழவு ஓட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வீடியோ வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பா. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. பார்க்கலாம் எத்தனை பேருக்கு வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா அதுக்காக தான் இந்த மாதிரி விஷயமெல்லாம் தெரியுமா, இல்லை நமக்கு மட்டும்தான் தெரியுமா, இல்லை எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். எனக்கு ஒரு ஆர்வம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, வீடியோவை இதோட என் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அது வீடியோவாக எடுத்து போடலாம். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சுவாரஸ்யமாக சந்திப்போம்.